கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீங்க உங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும் என்று நினைத்து பல முயற்சிகளை எடுக்கிறீங்களா? எல்லாவற்றையும் கர்த்தருக்கு பிரியமா என்னால செய்ய முடியுது, ஆனா எனக்கு விரோதமா எழும்பினவங்களை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியல என்று கவலையா இருக்கிறீங்களா? அந்த கோபம், எரிச்சல், கசப்பு, விரோதம் எல்லாம் உங்க இருதயத்துல நீங்காத ஒரு காயமா இருக்கா? இந்த காயத்தினால தேவ சமூகத்துல விடுதலை உட்கார முடியாம, ஜெபிக்க முடியாம கஷ்டப்படுறீங்களா? இன்றைக்கு உங்ககிட்ட தான் ஏசப்பா பேசுறாரு. மார்க்கு பதினொன்னு இருபத்தி ஐந்து, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். ஆமாங்க, நீங்க அவங்க தப்பிதங்களை மன்னிக்கணும். ஆனா அது ரொம்ப கஷ்டம்தான் அவங்கள மன்னிப்பது என்பது. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம அவங்கள விட எவ்வளோ பாவம் செய்திருக்கிறோம், எவ்வளோ தப்பு செய்திருக்கிறோம். ஆனா நம்ம ஏசப்பா நம்மளை மன்னித்து அவருடைய பிள்ளையை ஏற்றுக்கொண்டு இந்நாள் வரைக்கும் நடத்துகிறார் இல்லையா? அப்ப நம்ம ஏசப்பா பிள்ளையா அவங்கள மன்னிக்கிறது தானே அழகு. ஏசப்பா விடவா நம்ம கஷ்டப்பட்டுட்டோம்? அவரை குத்தி கன்னத்துல அறைந்து காரி துப்பி நிர்வாணமாய் சிலுவையில தொங்க விட்டாங்க. அப்ப கூட ஏசப்பா அவங்கள தண்டிக்காம மன்னிக்கிறாரு இல்லையா? நாம அவருடைய பிள்ளையா இருக்கிறபடியால நமக்கு விரோதமா எழுப்பினவங்கள மன்னிப்போம். மன்னிக்க முடியலன்னா ஏசப்பா கிட்ட கேளுங்க, ஏசப்பா எனக்கு மன்னிக்க கூடிய கிருபையை தாங்க ஏசப்பா என்று கேளுங்க. அவர் உங்களுக்கு அந்த கிருபையை தந்து நடத்துவார். நீங்க மற்றவர்களை மன்னிக்க மன்னிக்க கர்த்தர் உங்க தப்பிதங்களை மன்னித்து உங்களை உயர்த்துவார். ஏசப்பாவுக்கு பிரியமா அவரை போல நடப்போம். ஆமீன்.